பழக்கத்தில் இருக்கப்படும் போது ஒரு சிலருடைய எண்ணங்கள் பிரதிபலிக்கும் நம்மகிட்ட. அவருடைய கஷ்ட நஷ்டங்கள், அவர் உடல்ல எண்ணங்களை இந்த வலு கொண்ட நிச்சயம் பிரிச்சு பார்க்கணும். இப்ப சொல்றது அர்த்தம். இப்ப நம்ம தியானத்துல போறோம், பிறருடைய கஷ்டமான எண்ணங்களை நாம் அவங்க வரப்போகும்போது நம்ம கூப்பிட்டோம்னா அது பிரிச்சு உணரும். இது ஒன்று அப்பதைக்கப்ப நீக்கி அந்த உணர்வை எடுத்து அவங்க நல்ல வழி காட்டிட்டோம்னா இது வாழ்க்கையில அந்த தீமைகளை வராதபடி ஆத்ம சுத்தி செய்து நீக்கிடும். இதை நீக்காம விட்டு இந்த உணர்வின் தன்மையை எடுத்துட்டு நாம ராத்திரியில புலனடங்கி தூங்கும்போது அதுவும் இதுவும் கலந்துருக்கும். இந்த ஆன்மாவில் நாம சுவாசித்த ஒண்ணு உயிர்ல இதை கலக்கும். ஏன்னா இதெல்லாம் நாம அந்த வாழ்க்கையில எப்படி நம்ம சில இதுகள்லாம் காட்சி பொருளாகவும் பெணாக்களாகவும் அந்த உணர்வின் இயக்கங்கள் எண்ணங்களா வருது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்ப சொல்றது உங்களுக்கு அர்த்தமாகல? அப்போ நம்முடைய உணர்வுக்கு ஓட்டத்துக்கு ஒப்ப ஒரு வெளிச்சத்தை போட்டு அதுல எந்த பேப்பரை சுத்துறோமோ அந்த கலர் தான் வரும். நாம அந்த அறிவின் ஞானத்தை ஊற்றி இந்த உணர்வின் தன்மை வரப்போகும்போது அந்த உணர்வின் தன்மை தான் நம்மளுக்கு தெரிய வரும். அப்போ பிறருடைய குறைகளை உணர முடியும். இப்படி நடக்குது, அவங்களுக்கு இடையூறு வருது, பிறர் தேவை செய்திருப்பாங்க, அவங்களுக்கு இன்னலான நிலைகள் அவங்க சூழ்ந்திருக்கும். அதுக்கு நாம தெரிய வந்தோன்னு எனக்கு காட்சி கிடைச்சதுங்க, அவங்க பார்த்தா இந்த மாதிரி இந்த மாதிரி கஷ்டமா வந்துருச்சு, எனக்கு முதலே தெரிஞ்சுங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா அவங்களுடைய தவறின் உணர்வுகளை அறிய முடியுது. இதைத்தான் நாம் நுகர்ந்து சொல்றோம். அப்போ அந்த மாதிரி நேரங்களை நம்மளுக்கு அந்த காட்சிகளை கொடுத்த உடனே இதை இப்படி செய்யணும். ஏன்னா பற்றுடன் நாம ஆத்ம சுத்தி செய்துட்டு ஒருவருடைய நிலையில நாம் சொன்னாலும் அவர் நஞ்சு கொண்ட வேதனை உணர்வுகள் நம் ஆன்மாவிலே கலந்திருக்கும் முதல்ல. அப்ப இந்த வாழ்க்கையிலே நாம ராத்திரியில ஆத்ம சுத்தி செய்யாமலோ செய்திருந்தாலும் அந்த ஆத்ம சுத்தியில குறைவு இருந்தாலோ, ஒரு பாத்திரத்துல அழுக்கு அதிகமா ஒட்டிருக்கு, அதுல கொஞ்சோண்டு ஒட்டி நல்லா இதா இருக்குது, சீக்கிரம் போயிடும். அதோட ஒன்றிய நிலையில் இருக்கும்போது ரெண்டு பேரும் தேய்ச்சாலும் கூட அது போகாது. இதே மாதிரி நம்ம ஆத்ம சுத்தியில எதிர இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆத்ம சுத்தி செய்யறேன் எனக்கு இப்படி தெரியுதே அப்படிங்கிற நிலை இருக்கக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் வர சொன்னது இதுக்குத்தான். நாம போகும் மார்க்கங்கள் மனிதனின் முழுமையடையும் நிலைகள், நாம் விளைந்த உணர்வு பிறருடைய இருளை போக்கும் நிலைகள் பெறும் தகுதி பெற்றவர்கள் நாம். அதனால அந்த தகுதியை நமக்குள் வளர்த்துக் கொள்வது. அதனால இத அவர்களுடைய நம்ம ஆத்மஹத்யை செய்யறோம், கண்ணில் பாக்குறோம், இது பதிவாக்கிறோம், இந்த அலைகள் வந்துடும். நம்ம ஆத்ம சுத்தியுடைய வலுகள் இங்கே சேர்த்திருந்தாலும் அந்த நிமிஷம்தான் அந்த இதுக்கு வலு கம்மியா இருந்து இதை தொடர்பு ஜாஸ்தி இருக்காது. தாக்கி தூங்க போகும்போது இது வந்துடும். அந்த தூங்க போகும்போது இந்த வெறுப்பின் உணர்வுகள் நமக்குள்ள ரொம்ப தூக்கமே வராது. என்னத்தான் ஆத்ம சுத்தி செய்யாலும் ராத்திரி எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குங்க.
ஏன்னா அந்த உணர்வின் இயக்கங்களே நமக்குள்ள இருக்கும். அப்போ நாம அந்த இடத்துல ஆத்ம சுத்தி செய்தும் அது அந்த கடினமான நிலைகள் விலகவில்லை என்று பொருள். இதை நாம தெரிஞ்சுக்கணும். அப்ப அதை என்ன செய்யணும், நம்முடைய நினைவை அந்த துருவ மகரிஷியோட உணரணும், துருவ நட்சத்திரத்தோட இணையணும், சப்தரிஷி மண்டலத்தோட ராத்திரிக்கு அந்த இதுகளை கூட்டணும். இது கூட்டிட்டு வந்தோம்னா அந்த உணர்வு நமக்குள்ள வர வர இதை ஒடுங்கும், இந்த ஆன்மாவே சுத்தப்பட்டு. ஏன்னா அதே சமயத்துல நம்ம உடல்ல நாம கேட்டிருந்த தீமையான அணுக்களுக்கு அந்த சாப்பாடு போய் சேராது. அப்ப நாம தொடர்ந்து என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையை அதுல இருக்கணும். வாழ்க்கையே தியானம்.